Chengalpattu rowdy Ravi Prakash அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. யார் அவரு?
காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியே இருப்பாப்புல, ஒரு ரவுடி மாதிரி தெரியாது. ஃபேஸ் கட்டு சிரிக்கிறது அவ்வளோ பர்சனாலிட்டியாகவும் இருப்பாப்புல. எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
ஓ
ட்ரிங்க்ஸ் முதற்கொண்டு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை ரவி பிரகாஷ். குரங்குகுமாருடைய தம்பியும் வந்து அங்கே வந்து அது விளையாட வருவாப்புல. அப்போ விளையாட வரும்போது ஏற்பட்ட ஒரு சிறு மோதல் தான்.
ஓ
செங்கல்பட்டை கலக்கிய பிரபல ரவுடி குரங்குகுமாருடைய தம்பி வந்து இறந்துடுறாப்புல. அதுதான் இவங்களுடைய டேர்னிங் பாயிண்ட். 20 வயசில் வந்தாலும் 24 25 வயசு ஆகிடுது இவங்களுக்கு ஜெயிலே. ஏன்னா இவங்க வெளியே போக முடியல. ஏன்னா எங்கே போய் சுருட்டி நிப்பாட்டினாலும் அதாவது குரங்குகுமாரை மீறி நிப்பாட்ட முடியாது. அப்போ அங்கே வந்து முட்டை ரவின்னு சொல்லி பிரபல ரவுடி திருச்சியில். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு ரவுடியை பற்றி பேசும்போது இவ்வளோ பேரை பற்றி அப்படி அப்படியே பேசுவோம்.
இந்த கனெக்ஷன் அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கு.
நாம் வெளியே போயிட்டு நிம்மதியாக வாழ விட மாட்டான். யார்? குரங்குகுமார் வாழ விட மாட்டாப்புல.
குரங்குமாரா?
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா குரங்குகுமாரை போட்டால் தான் நம்ம அங்கே செங்கல்பட்டுலேயே இருக்க முடியும். குணான்னு சொல்லிட்டு திருச்சி குணான்னு சொல்லிட்டு இப்போ ஜெயிலில் தான் இருக்காப்புல. அவங்க மூலியமாக என்ன பண்ணிட்டாங்க, ரூட் எடுத்து குரங்குகுமார் அவரை வந்து செங்கல்பட்டில் வச்சு போட்டுறாங்க. டோட்டல் செங்கல்பட்டு வந்து யாரா குரங்குகுமாரை யாரா போட்டா? நம்ம சவுக்கு சங்கர் இருக்காப்புல இல்லையா, நம்ம சங்கர், சங்கர் ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது ரவி பிரகாஷ் எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போய் முடியுது.
ஆ ஓ
பட் அவனுடைய ஒரு அவன் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன க்ரைம் கேஸ் கூட அவன் மேலே இல்லை இல்லை.
ஒரு வழக்கு கூட கிடையாது. jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய கிரைம் ஸ்டோரி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திரு tada rahim சார் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
செங்கல்பட்டு ரவுடி ரவி பிரகாஷ் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. யார் அவர்? அவர் குறித்து நிறைய தகவல்களை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. நீங்க கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நான் பெரும்பாலும் இந்த ரவுடிஸுன்னு சொல்லிட்டு இது போலீஸ் வச்ச பேர் தான் ரவுடின்னு சொல்லிட்டு ரவுடிஸுகளை பற்றி பேசும்போது நான் குறிப்பாக வந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து குறிப்பிடுற வழக்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ரவுடிகள் எவனும் பிறக்கும்போதே ரவுடியாக பிறக்கிறது இல்லை. ஒரு மனிதனை சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அவனை ரவுடியாக மாற்றுது அப்படின்னு சொல்கிற விஷயத்தை நான் தொடர்ந்து பதிவு பண்ணுவேன். அந்த மாதிரி தான் இப்போ ரவி பிரகாஷ் செங்கல்பட்டில் வந்து ஒரு நேரத்தில் பிரபலமாக கலக்கிட்டு இருந்த நபர் வந்து ரவி பிரகாஷ். சரி, இவர் ஏன் இப்படி ஆனார் அப்படின்றது நம்ம ஒரு அவருடைய ஆரம்ப கால நிகழ்வுகளை நம்ம பார்த்து சொல்லும்போது, அவரும் வந்து மற்றவங்க மாரி வந்து ஸ்கூலில் படிக்கணும், கல்லூரிக்கு போகணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளே ஒரு இளைஞரை தான் தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவர் துவங்குறாரு.
ஆரம்ப காலகட்டங்கள்ல எப்படி இருந்தார்?
அவர் முதலியார் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் தான் பிரகாஷ், ரவி பிரகாஷ். பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியே இருப்பாப்புல, ஒரு ரவுடி மாதிரி தெரியாது. ஃபேஸ் கட்டு சிரிக்கிறது அவ்வளோ பர்சனாலிட்டியாகவும் இருப்பாப்புல. எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
ஓ
ட்ரிங்க்ஸ் முதற்கொண்டு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை ரவி பிரகாஷ் கிட்ட. பட் அவர் ஸ்கூலில் படிக்கும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், அங்கே அந்த நேரத்தில் செங்கல்பட்டில் வந்து பிரபல ரவுடியாக வந்து குரங்கு குமார்னு ஃபேமஸான ரவுடி, குரங்கு குமார்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஃபேமஸான ரவுடி.
ம்
அவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் அவருக்கு வந்து ஒரு நல்ல நேம் செங்கல்பட்டை பொறுத்தவரையிலும், ப்ளஸ் ரவுடி. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் அந்த நகராட்சி மன்ற தலைவராக வேறு இருக்கார். அதிமுக சார்பாக நகராட்சி மன்ற தலைவராகவும் இருக்கார். அவர் நல்ல ஒரு ஹோல்டில் இருக்கார் அந்த செங்கல்பட்டில். அப்படி இருக்கும்போது அவருடைய தம்பி வந்து ரவி பிரகாஷ் கிளாஸ்மேட்டு, ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஸ்கூலில் படிக்கிறாங்க, பட் வேறு ஸ்கூலில் படிக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து டென்னிஸ் விளையாட போவாங்க. யார்? ரவி பிரகாஷ். ரவி பிரகாஷ் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது எப்படி 10th 11th படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது விளையாட்டில் போகும்போது அந்த விளையாட்டுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, அவன் வந்து குரங்குகுமாருடைய தம்பியை வந்து அங்கே வந்து அது விளையாட வருவாப்புல.
ஸ்கூல் படிக்கிறப்ப அந்த விளையாட்டுல இருக்கு.
அப்போ விளையாட வரும்போது ஏற்பட்ட ஒரு சிறு மோதல் தான்.
ஓ
விளையாட வர்றாங்க. விளையாட வரும்போது என்ன ஆகுதுன்னா, அப்போ வந்து ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு ஏதோ ஒரு கருத்து முரண் ஆகுது. அப்போ அது அவன் வந்து தன்னுடைய அண்ணன் வந்து பிரபல ரவுடி, ஊராட்சி மன்ற அது ஒரு அந்த ஒரு கெத்து இருக்குது.
அப்படின்னு காட்டி நார்மலா எல்லா இடங்கள்லயும் நடக்கும்.
அப்படி இருக்கும்போது ஒரு 10-15 பசங்க கூட இவங்க இந்த பசங்களை அடிச்சது. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சிறு வயது தானே, என்னடா நம்மளை அடிச்சிட்டான், நம்ம அடிச்சிட்டான்னா நம்ம அடி வாங்கிட்டு இருந்தோம்னா விடாது, நம்ம அவனை அடிக்கணும்னு சொல்லிட்டு இவங்களுடைய இது. அப்போ இப்படியே மாறி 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 அடிதடிகள்.
பள்ளி பருவத்திலேயே நடக்குது சார், ஸ்கூல்ல.
ஆமாம் ஆமாம், ஸ்கூல் முடிஞ்சு +1 +2 முடிஞ்சு காலேஜ் போகிற நேரத்தில் நடக்கிறது இந்த சம்பவம்.
ஓகே. அதான் எல்லா இளைஞர்களுடைய ஓகே, அதான் சரியான வயசு என்னன்னு தீர்மானிக்கக்கூடிய வயசு.
எல்லாம் ஒரு 18 20 வயசில் 20 வயசில் நடக்குது. அதான் 18 20 வயசில் இது நடக்குது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், இவங்க அடிக்க அவங்க அடிக்க இப்படியே நடந்துட்டு இருந்து ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், இவங்க போய் ஒரு அடிக்கிறாங்க.
வாழ்க்கை மாறும்.
அடிக்கும்போது அவன் செத்துறான்.
பிரகாஷ் தரப்பு போய் அடிக்குது.
அடிக்க ரவி பிரகாஷ் தரப்பில் போய் அடிக்கும்போது அந்த இவருடைய தம்பி குரங்குக்கும் பிரபல ரவுடி, செங்கல்பட்டை கலக்கிய பிரபல ரவுடி பிரகாஷ் குரங்குகுமாருடைய தம்பி வந்து இறந்துடுறாப்புல.
ஓகே
அதுதான் இவங்களுடைய டேர்னிங் பாயிண்ட்.
ஓகே. ம்
அப்போ தம்பி இறந்த உடனே அண்ணனுக்கு எப்படி இருக்கும், நாம் எவ்வளோ பெரிய ஆள், நம்மளுடைய தம்பி எப்படி அடிச்சிட்டாங்களே. அவர் கொஞ்சம் சிந்திச்சிருந்தாருன்னா அது ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. யார்? குரங்குகுமார் வந்து கொஞ்சம் சிந்திச்சிருந்தாருன்னா இந்த விஷயம் வந்து என்னடா இது சின்ன பசங்களுக்குள்ளே அடிச்சிட்டானுங்களே, இதை வந்து நம்ம வந்து அது சரியான முறையில் அணுகியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். பட் அவரும் என்ன பண்ணிட்டாருன்னா, அவருடைய அதிகாரத்தை முழுக்க பயன்படுத்தி உடனே போலீஸ் வந்து இவங்க கைது பண்ணிடுறாங்க, ஜெயிலில் போட்டுறாங்க. ஜெயிலில் போட்டு ஜாமீன் கிடைச்சி சூரிட்டி நிப்பாட்டுவாங்கல்ல, யார் போய் சூரிட்டி நிப்பாட்டினாலும் விரட்டுறது. கோர்ட்டில் வந்து செங்கல்பட்டு கோர்ட்டில் சூரிட்டியை நிப்பாட்ட முடியாத நிலை.
ஓகே. ம்
அப்போ 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் இவங்க ஜெயிலே காஞ்சிடுறாங்க. யார்? ரவி பிரகாஷ் எல்லாம் 4 வருஷம்.
இவங்க தரப்பு.
ஆமாம், அப்போ 20 வயசில் வந்தாலும் 24 25 வயசு ஆகிடுது உங்களுக்கு ஜெயிலே. ஏன்னா இவங்க வெளியே போக முடியல. ஏன்னா எங்கே போய் சூரிட்டி நிப்பாட்டினாலும் அதாவது குரங்குகுமாரை மீறி நிப்பாட்ட முடியாது.
அதை மீறி யாராவது சில பேர் வந்தாங்கன்னா விரட்டுறது. அப்படியே இருக்கும்போது அப்போ சிறைக்குள்ளேயும் ஒரு நெருக்குதல். ஏன்னா குரங்குமாருடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க மூலியமாகவும் ஒரு நெருக்குதல். இன்னொன்று பக்கம் வந்து மனு யாரும் நேர்காணல் வந்து மனு பார்க்க முடியாத சூழல். அப்போ வந்து அவங்க வந்து ஒரு விதமான மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க அந்த வயசு. அப்படி இருக்கும்போது உள்ளே வந்து பல விதமான பழக்கங்கள் ஏற்படுது இல்லையா? இப்போ வந்து குரங்குமாருடைய ஆப்போசிட் டீமுன்னு ஒன்று இருக்கும்.
ஒரு டீம் ஒன்று எப்பவுமே இருக்கும்.
எப்பவுமே ஒரு ரவுடி இருக்காருன்னா ஒரு ரவுடிக்கு ஆப்போசிட் டீம் இருக்கும்போது அப்போ அந்த மாதிரி நபர்கள் கூட இவங்க சேர்ந்துக்கிட்டு வேறு வழி இல்லாமல் அப்படியே கொஞ்சம் காலம் ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் 3-4 வருஷம் கழித்து ஜாமீன் இவங்களுக்கு கிடைக்குது. கிடைக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு நடுவில் சென்ட்ரல் ஜெயிலில் இருக்காங்க. சென்ட்ரல் ஜெயிலேருந்து கமாண்ட் தூக்குறாங்க, கடலூர் ஜெயிலுக்கு மாற்றுறாங்க. கடலூர் ஜெயிலுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், அப்போ அங்கே வந்து முட்டரவின்னு சொல்லி பிரபல ரவுடி திருச்சியில். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு ரவுடியை பற்றி பேசும்போது இவ்வளோ பேரை பற்றி அப்படியே அப்படியே பேசுவேன்.
இந்த கனெக்ஷன் அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கு. ஓகே.
அப்போ முட்டரவின்னு பிரபல ரவுடி, அவருடைய நட்பு வந்து இந்த பசங்களுக்கு இந்த ரவி பிரகாஷுக்கு கிடைக்கிது. கிடைக்கும்போது எப்போவுமே ஜெயிலில் அந்த கிடைக்கக்கூடிய அந்த நட்புகளை வச்சு இவர் என்ன பண்ணுறாப்புலன்னா, இப்போ இவங்களுடைய முடிவு வந்து எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், சரி நம்ம உள்ளேருந்து ஜாமீனில் போகிறதுக்கே இவ்வளோ விதமான நெருக்குதல் கொடுக்குறோன்னா நாம் வெளியே போயிட்டு நிம்மதியாக வாழ விட மாட்டான். யார்? குரங்குமார் வாழ விட மாட்டாப்புல.
குரங்குமார்
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, குரங்குமாரை போட்டால் தான் நம்ம அங்கே செங்கல்பட்டுல இருக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து ரவி பிரகாஷ் தள்ளப்படுறாப்புல.
ஒரு சூழல் ஏற்படுத்திடுறாங்க இவங்களே.
ஏற்படுத்திட்டாங்க. ஏற்படுத்தும் போது அப்போது பிரபல ரவுடி, இவங்க சின்ன பசங்க. ஆக்சுவலாக குரங்குமாருடைய இதில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒன்றுமே இல்லை, ரொம்ப சின்ன பசங்க. என் தம்பி குரூப் இவனுங்க, குரங்குமாருடைய தம்பியுடைய குரூப்பு தான் இவங்க, அந்த குரூப்பு தான்.
ஓகே. தம்பி குரூப் தான், ஒரு சின்ன பசங்க
அப்படிங்கும்போது அப்படியே 25-30 வயசு ஆயிடுது இவங்களுக்கும் ஆயிடுது. அப்போ ஊருக்கு போக முடியல, ஜாமீனில் வெளியே வந்து கூட செங்கல்பட்டுக்கு போக முடியல. எவ்வளோ நாள் தான் வெளியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க.
பயந்துக்கிட்டே சுத்திக்கிட்டு இருக்க முடியும்.
சுற்றிகிட்டே இருக்கும்போது அப்போது அந்த முட்டரவியுடைய தொடர்பு கிடைச்சோடனே அவங்களுடைய ஆள் குணான்னு சொல்லிட்டு, திருச்சி குணான்னு சொல்லிட்டு இப்போ ஜெயிலில் தான் இருக்காப்புல. அவங்க மூலியமாக என்ன பண்ணுறாங்க, ரூட் எடுத்து பிரபலமாக இருந்த ஒரு நபர் யாருன்னா குரங்குமார், அவரை வந்து செங்கல்பட்டில் வச்சு போட்டுறாங்க. அப்போது செங்கல்பட்டில் குரங்குமாரை போட்ட உடனே என்ன ஆச்சுன்னா, டோட்டல் செங்கல்பட்டு வந்து யாரா குரங்குமாரை யாரா போட்டா, அவ்வளோ பெரிய ரவுடி யார் இருக்கா செங்கல்பட்டில், குரங்குமாரை போட்ட ரவுடி யார் இருக்கா பிற, அப்படி யார் இருக்கா அப்படிங்கும்போது அப்போ அதுக்கு பெரிய ரவுடின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாருமே இல்லை.
அவ்வளோ பெரிய ஓகே
அப்படி இருக்கும்போது இந்த நபர் எப்படி போட்டாங்கன்னு போது அப்போ ரவி பிரகாஷ் யார் இந்த ரவி பிரகாஷ் போது அவன் தம்பி அடித்து கொன்னாங்க இல்லையா, அதில் வந்து ஏற்பட்ட ஒரு மோதல் இப்போ வந்து குரங்குமாரை போட்டாங்க அப்படின்னு தெரியும்.
அப்படிங்கிறது தெரிய வருது.
அப்போது குரங்குமாருக்கு ஓரளவுக்கு ஒரு ஆப்போசிட்டாக இருந்தது யாருன்னு சொன்னால் பட்டரவாக்கம் சிவான்னு ஒருத்தர் இருந்தாப்புல அங்கே. அவர் வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவர், இவர் வன்னியர். அவங்களுக்குள்ள கொஞ்சம் மோதல் போதல் சலபல கலவு எல்லாமே இருந்தது.
ஓகே.
இருந்தாலும் பெரிய அளவுக்கு இல்லை. ஒரு கால் பட்டவாக்கம் சிவா போட்டாப்புலையோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க, இருந்தது.
ஒரு சந்தேகம் வருது அவங்களுக்கு.
பட் அவங்க இல்லை ரவி பிரகாஷ்னும் போது அப்போ செங்கல்பட்டில் வந்து ரவி பிரகாஷுக்கு ஒரு நேம் ஆயிடுச்சு. ரெண்டாவது எப்படின்னா, ரவி பிரகாஷை பொறுத்தவரையிலையும் ஒரு ரவுடி மாரி இருக்க மாட்டாப்புல, யங்ஸ் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருப்பாப்புல.
ஒரு சின்ன பையன் மாதிரி இருப்பாப்புல.
அப்படி இருக்கும்போது அப்போது இவனுக்கு ஒரு வட்டம் வந்து அப்போ ஊர்லேயே வந்து உட்கார்றாப்புல. அவனை போட்டு தான் செங்கல்பட்டுக்கு
அவர் இறந்த பிறகுதான், குரங்குகுமார் இறந்த பிறகுதான் இவர் ஊருக்கே வராரு செங்கல்பட்டுக்கு.
ஒரு வாரம் குறைஞ்சி 6 வருஷம் 7 வருஷம் ஆயிடுச்சு. இவங்க
ஓகே. ஆனா இதுல நேரடியா சம்பந்தப்பட்டு அவரை மர்டர் பண்ணதுல வந்து இவர் தான் நேரடியா வந்தது, பிரகாஷ் தான்.
ரவி பிரகாஷ் தான். ஆனால் அது அந்த முட்டரவியுடைய பசங்க, அதான் அந்த இவர் குணா உட்பட நிறைய பேர் வந்து ஆனால் ஏவன் அக்யூஸ்ட் இவர் தான்.
தொடர்புல இருக்கு. ஓகே.
இவரே சம்பவத்துக்கு போகிறாப்புல.
ஓகே.
சின்ன வயசு தான். அந்த ஒரு வெறி நம்மளை ஊரில் உள்ள பெயில் ஜாமீன் கொடுக்காம, எப்பவுமே கொலை கேஸில் இந்த ரவுடிஸ் கொலை கேஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 90 நாளுக்குள்ளே ஜாமீன் கிடைச்சிடும், எல்லாம் வெளியே வந்துடுவாங்க. அதிகபட்சமாக குண்டாஸ் போட்டால் 6 மாதத்தில் வெளியே வந்துடுவாங்க. பட்டு இவருக்கு வந்து அந்த ஜாமீன் கிடைச்சும் கூட சூரிட்டி நிப்பாட்ட விடாமல் குரங்குமார் வந்து இப்படி பண்ணிட்டாப்புலன்னு சொல்லும்போது ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது பெணாத்திட்டு இருப்பாப்புல. சின்ன பையன் தான், எங்கிட்டே பெணாத்தி எங்கிட்டே பேசிகிட்டு இருப்பாப்புல.
ஓகே.
அப்படி பாய்னா அப்படி பாய்னா கவலைப்படாதப்பா, உனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது, வருவ போவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். அப்படி இருக்கும்போது குரங்குமாரை போட்டு மறுபடியும் உள்ளே வரும்போது அப்போ தான் எல்லா விபரத்தையும் வந்து ரவி பிரகாஷ் எங்கிட்டே சொல்லியிருக்காப்புல.
ஓகே.
எனக்கு நல்லா பரிச்சயமான நபர் தான். அப்படி இருக்கும்போது அப்போது அப்படியே இருக்காப்புல. இது நடுப்புற என்ன ஆகுது, திமுக கட்சியில் இணையிறாப்புல.
ஓகே.
தாமு அன்பரசு இருக்கார் இல்லையா?
இப்போ மாவட்ட செயலாளர், அமைச்சர்.
ஆமாம், அவரும் முதலியார் தானே, இவனும் முதலியார்.
ஓகே.
தாமு அன்பரசு என்ன பண்ணுறா, அந்த செங்கல்பட்டு நகராட்சி தேர்தலில் வந்து எலெக்ஷனில் திமுக சார்பில் நின்று ஜெயிக்கிறாப்புல. ஜெயிச்சுட்டு எப்படி குரங்குகுமார் வந்து அந்த மாமன்ற தலைவராக இருந்தாப்புல, அதே மாதிரி தலைவராக அவர் அதிமுகவில் இருந்தார் குரங்குகுமார்.
ம்.
ரவி பிரகாஷ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுகவில் வந்து வந்துட்டாப்புல.
ஓ, ஒரு பதவியிலையும் வராரு.
வந்துட்டு ஸ்டடியாகி உக்காண்டாப்புல.
ம்.
உட்காந்தும்போது உட்காரத்துக்கு முன்னாடி நான் என்கிட்ட பல தடவை சொன்னப்பல நான் சொன்னேன், நீ போட்டது வந்து சாதாரணமான ஆள் இல்லை, ஒரு பெருங்கையை நீ போட்டிருக்க, அதனால் வந்து அவன் பணத்துலேயும் பெரிய ஆள், நிச்சயம் உனக்கு ஆபத்து இருக்குன்னும் போது, இல்லை பாய் அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன், ஒன்றும் இல்லை, எல்லாரையும் காம்ப்ரமைஸ் ஆகிடுச்சு பாரு அப்படி இப்படின்னு நான் சொன்னேன். இல்லை நீ கொஞ்சம் உஷார் பாடுறா பாடுறான்னு சொல்லிட்டு இருந்தால் என்கிட்ட பேசிட்டு தான் இருப்பாப்புல. நம்ம சவுக்கு சங்கர் இருக்காப்புல இல்லையா, நம்ம சங்கர், சங்கர் ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது ரவி பிரகாஷ் உள்ளே இருந்தாப்புல.
ம். ஆ. ஓ, அவரும் உள்ள இருக்கார்.
ஆமாம், உள்ள முதல் முறை உள்ளே போகும்போது அப்போ எங்கள் பிளாக்கில் தான் சங்கர் இருப்பாப்புல.
முதல் முறை கைதாகிறப்ப.
அப்போ ரவி பிரகாஷ் என்னையை பார்க்க வரும்போது அப்போது ரவி பிரகாஷ் கிட்ட நிறைய பேசுவாப்புல சங்கர். சங்கர்கிட்ட ரவி பிரகாஷும் நல்லா க்ளோஸாக இருந்தாப்புல. அப்போ வெளியே வந்து கூட ரவி பிரகாஷ் வந்து சங்கரை ஃபோனில் சந்திச்சு பேசுகிறது, நேரில் கூட சந்தித்து பேசி எல்லாம் இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது எப்பவுமே நான் வந்து திருச்சி இல்லை இந்த சைடு தென் மாவட்டங்கள் சைடு போனேன்னா, நான் செங்கல்பட்டு தாண்டி போகிறேன் போது நான் செங்கல்பட்டுக்கு ஃபோன் பண்ணுவேன், எடுப்பாப்புல.
எங்கே பயணம் அப்படின்போது நான் திருச்சிக்கு போகிறேன். அப்போ செங்கல்பட்டு வழி தானே? ஆமாம், நீங்கள் வந்துருங்கும்போது அங்கே செங்கல்பட்டில் ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே வந்து எதனா டீ டிஃபன் கிஃபன் சாப்பிட்டுட்டு அவர் அப்படி கிளம்பி போயிடுவாப்புல, நான் அப்படியே ஊருக்கு போயிடுவேன்.
சாப்பிட்டு
இது வந்து வழக்கமாக நான் ரவி பிரகாஷ் கொண்டு.
பண்றது. ஓகே.
அதேமாதிரி அன்றைக்கி நாங்கள் வந்து திண்டுக்கல் போகிறோம். போகும்போது ஃபோன் போடுறேன், எடுக்கலை, விட்டுட்டேன் நான். சரி இப்போ விட்டுட்டோம் அப்படின்னு நாங்கள் போய் திரும்பி ரவுண்ட் அடிச்சுட்டு 2 நாள் கழித்து நான் திரும்பி வரேன் திண்டுக்கல்லேருந்து. வரும்போது இது விழுப்புரம் தாண்டி திண்டிவனம் வரோம். திண்டிவனம் வரும்போது சங்கர் ஃபோன் பண்ணுறாப்புல எனக்கு, சவுக்கு ஃபோன் பண்ணி, தோழர் எங்கே இருக்கீங்க என்னப்பில்.
சவுக்கு சங்கர்
நான் அதேமாரி திருச்சிக்கு போயிட்டு இது திண்டுக்கல் போயிட்டு வந்துட்டு இருக்கேன், மீட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். என்ன சொல்லுங்க தோழர் அப்படின்னு. ஒன்றும் இல்லை தோழர், ஏதோ ரவிப்பிரகாஷை போட்டதாக ஒரு செய்தி வந்தது, ரவிப்பிரகாஷை போட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து பரிமாறப்ப.
உங்களுக்கு முதல் முதல்ல சவுக்கு சங்கர் அவர்கள் தான் ஃபோன் பண்ணி சொல்றாரு.
ஆமாம், சவுக்கு சங்கர் தான் ஃபஸ்ட்டு ஃபோன் வருது. அப்புறம் அது கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அவ்வளோதானே பேசுவோம் சங்கர்.
ம்
டக்குன்னு தோழர் அது என்னன்னு பாருங்கள், அது கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்றாப்புல. என்னைய சொல்கிற அப்படின்போது, நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்க, நீங்கள் அங்கே தானே இருக்கீங்க, கன்ஃபார்ம் பண்ணுங்க. நான் என்ன பண்ணேன், வந்துகிட்டே இருந்தவன் நேராக செங்கல்பட்டுக்குள்ளே போயிட்டேன். உள்ளே போகிறேன். அப்போ தான் போலீஸ் வந்து அந்த பாடியை எடுத்து வண்டியில் போடுது. அவங்க அம்மாலாம் கதறாங்க. ஸ்பாட்லேயே நான் சென்னையில் இருந்தால் கூட நான் போயிருக்க மாட்டேன்.
ஓகே. நீங்க அந்த வழியா வரல, சம்பவமும் சரியா அந்த சமயத்தில் நடந்திருக்கு.
ஆன் the வேன்றதுனால ஸ்பாட்டு, ஆமாம், ஸ்பாட்டுக்கு வந்து நான் போய் பார்க்கும்போது கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது. ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை எங்கேயோ ஆரம்பித்து ஆனால் எங்கேயோ முடியுது பார்த்தீங்களா.
ஒரு ஸ்கூல் லைஃப்ல தொடங்கின வாழ்க்கை வந்து
ஸ்கூல் அந்த ஏற்பட்ட ஒரு சிறு பிரச்சனைகள் இன்றைக்கி கூட அதுதான். நம்ம பசங்க இந்த சின்ன பசங்களுக்குள்ளே அந்த சண்டை போட்டாவே நான் வந்து அதை தடுக்கிறது, அதை விஷயத்தை பெருசாக்காமல் நான் உடனே முடிச்சு வைப்பேன் பசங்களை கூப்பிட்டு வச்சு. அது காரணம் வந்து ரவி பிரகாஷெல்லாம் அது ஒரு முன்னுதாரணம். ஏன்னா அவங்க வந்து ஒரு ரவுடி ஆகணும், அவங்க குடும்பமும் அப்படிப்பட்ட குடும்பம் இல்லை. ரவி பிரகாஷுடைய குடும்பமும் அதான் இதேமாரி ஒரு ரவுடிஸு இல்லை இந்த மாதிரி ஒரு பேக்கப்பில் வந்த குடும்பமும் இல்லை.
ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான்.
சாதாரணமான ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு நபர் தான் ரவி பிரகாஷ். இன்னைக்கு அவனுடைய ரவி பிரகாஷுடைய ஒரு குழந்தை இருந்தது. பட் அந்த குழந்தை நேரம் பெரியவனாயிருப்பான், குறைஞ்சது.
ஒரு திருமணம் அவருக்கு நடந்தது இதுக்கு இடையில.
திருமணம் ஆச்சு. ஆமாம், இடையில திருமணம் ஆச்சு. திருமணம் ஆகிட்டு ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லி சொன்னாப்புல. பையன் பிறந்திருக்கான் ரஹீம் பாய், நீங்கள் வாங்க செங்கல்பட்டு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. நமக்கு எங்கே போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருந்து அதுக்குள்ளே அவரே இறந்துட்டாப்புல. நிச்சயம் அந்த பையன் ஒரு 7-8 வயசு இருக்கலாம், மேபி அந்த வயசில் இருக்கும். அப்போது அவனுடைய வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போய் முடியுது. பட் அவனுடைய ஒரு அவன் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன க்ரைம் கேஸ் கூட அவன் மேலே இல்லை இல்லை.
ஒரு வழக்கு கூட கிடையாது.
ஆனால் பிரபலமான ரவுடியை போட்டது.
குரங்குகுமார்ன்றது சாதாரணமான ரவுடி இல்லை. செங்கல்பட்டில் உட்காந்துக்கிட்டு சென்னையை வந்து ஆட்டி படைச்ச நபர் குரங்குகுமார்.
ஓகே.
சென்னையே வந்து ஆட்டி படைச்ச நபர். ஏன்னு சொன்னால் அந்தளவுக்கு பொருளாதாரமும் சரி மக்கள் பலமும் கொண்ட நபர் தான் குரங்குகுமார். அப்போ அவங்க தம்பியை கொன்னுட்டாங்கன்ற அந்த வைராக்கியம் தான் அவருக்கு அந்தளவுக்கு இந்த பசங்களை விரட்டிக்கிட்டே இருந்தாப்புல. அந்த விரட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகிடும்போது டக்குன்னு சின்ன வயசு தானே, ஒரு லிமிட்டுக்கு மேலே நிற்போம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம்.
ஒரு கட்டத்துக்கு மேல ஓட முடியாது.
அந்த எண்ணத்தினுடைய இதில் வந்து ரவுடி லிஸ்ட்டில் வந்து A+ ரவுடியாக வந்து ரவி பிரகாஷ் மாறினாருன்னு சொன்னால் அதான்.
இறக்குற தருவாயிலையும் அவர் கட்சியில இருந்தாரோ? திமுகவில்
கட்சி திமுகவில் கட்சியில் மட்டும் இல்லை, அவர் அந்த நகர்மன்ற துணைத் தலைவராக இருந்தார், அதாவது பதவியிலே இருந்தாப்புல.
பதவியிலும் இருந்தார்.
எப்படி குரங்குகுமார் சாகும்போது அவர் நகர்மன்ற தலைவராக இருந்தார் செங்கல்பட்டுக்கு, அதேமாரி தான் வந்து ரவி பிரகாஷ் சாகும்போதும் அந்த நகர்மன்ற தலைவராக தான் இருக்காப்புல.
ஓ, அவர் இருந்த பதவியிலேயே இவர் உட்கார்ந்து அதே மாதிரி இறந்து போனார்.
உட்காந்து அதே மாதிரி தான் சாகரி. அவங்களும் வந்து இப்போ அது கொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட பேர் பல விதமான கதைகள் சொல்கிறாங்க. ஆனால் இப்போது நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஏற்கனவே, பற்றவாக்கம் சிவான்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாப்புல, அது குரங்குகுமாருக்கு ஆப்போசிட்டாக இருந்த நபர். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ரவி பிரகாஷுக்கும் ஆப்போசிட்டாக மாறி இருக்கிறதா தகவல். அதனால தான் அந்த கொலை நடந்தது. ஆனால் இதே பற்றவாக்கம் சிவாவும் ரவி பிரகாஷும் என்னுடைய பிளாக், அதாவது நான் இருந்த செக்யூரிட்டி ஹை செக்யூரிட்டி பிளாக்லேயே வந்து ரெண்டு பேரும் வந்து உட்காந்து பேசி ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க ஜெயிலுக்குள்ளவே.
ஓகே. ஜெயிலுக்குள்ள
நமக்கு பொது எதிரி வந்து இதுதான் யார், குரங்குமார் தான்.
குரங்கு குமார் தான் சொல்றாரு.
அப்படி இருக்கும்போது நீ நம்ம ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒன்று ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றாயிட்டாங்க. ரவி பிரகாஷுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் நண்பர்னு சொன்னால் இந்த மயிலை சிவான்னு சொல்லி சமீபத்தில் கொல்லப்பட்ட நபர் வந்து மயிலை சிவா, முட்டரவி, இது போன்ற நபர்கள் எல்லாமே வந்து அதுவும் எப்படின்னு சொன்னால் ஜெயிலுக்கு வந்து நீண்ட காலமாக ஜாமீன் கிடைக்காம சிறையில் இருக்கும்போது ஏற்பட்ட ஒரு தொடர்பு நட்பு தான் இந்த ரவுடிஸ் எல்லாமே.
உள்ள இருந்து தொடர்பு. ஓகே ஓகே.
அப்போது ரவி பிரகாஷை நீங்கள் நான் என்னுடைய பார்வையில் ரவுடியாக நான் பார்க்க முடியல. ஏன்னு சொன்னால் அவன் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட பேசியிருக்காப்புல. அவன் திருமணம் பண்ணது முதல் கொண்டு எல்லாமே பேசியிருக்காப்புல. குழந்தை பிறந்த எல்லாமே நமக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து இன்றைக்கி வந்து அவர் ரவுடியாக மரணிக்கும் போது அதுவும் கொடுமையான முறையில் அவர் கொல்லப்பட்டு, ஏன்னா அதை நான் அந்த ஸ்பாட்டுக்கு போனதுனால அதை பார்த்தேன் நான். கொடுமையான முறையில் ஒரு 10க்கும் மேற்பட்டவர் வந்து அவரை வெட்டுறாங்க. ஆனால் இவர் கூட பசங்க இருந்தாங்க. இருந்தாலும் வந்து ஒருத்தன் பிளானோடு வந்துட்டாங்கன்னு சொன்னால் அதை எப்படி தடுக்க முடியுமா? முடியாது. இப்போது ஆம்ஸ்ட்ராங் அவ்வளோ பெரிய ஆள், அரசியல் ரீதியாகவும் சரி சமூக ரீதியாகவும் சரி மிகப்பெரிய ஆள்.
ஒரு பலம் வாய்ந்த ஒரு மனிதர்.
அப்போ ஒரு குரூப் ஒரு பிளான் பண்ணி வந்துச்சுன்னு சொன்னால் அதை யதார்த்தமாக அதை எதிர்கொள்ள முடியாது.
ஓகே.
அதை யதார்த்தமாக எதிர்கொண்டு தப்பிச்சதுக்கு பார்த்தீங்கன்னா 100ல் ஒருத்தர் 2 பேர் தான் இருப்பாங்க. அப்போ ரவி பிரகாஷ் வந்து மரணிக்கிறாரும்போது இதுதான் இந்த காவல்துறை மற்றும் இந்த ஒரு ஒரு வைராக்கியம், இது ரெண்டு தான் ரவி பிரகாஷ் என்ற ஒரு சாதாரண நபரை ரவுடியாக
மாற்றி இருக்கு.
காட்சிப்படுத்தியிருக்குன்னு சொன்னால், இந்த சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம வந்து சில விஷயங்களை நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணணும். இளைஞர்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய மெச்சூர்டு மைண்ட் இருக்கு இல்லையா, விடக்கூடாது அவனை, டேய் வாடா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு கொலையில் முடிஞ்சு கொலைக்கு அப்புறம் கொலை, கொலைக்கு அப்புறம் கொலை, கொலைக்கு அப்புறம் கொலை, அதுக்கப்புறம் நான் நிறைய கொலை நடந்துருச்சு.
ம் ம்
நான் சொல்கிறது ரவி பிரகாஷ் வந்து இப்போது ஃபஸ்ட்டு அவங்க தம்பி, அதுக்கப்புறம் குரங்குமாரன் தான். இப்போது இன் பிட்வீன் பெரிய பெரிய ரவுடிங்க கூட கூட இருக்கும்போது நிறைய சம்பவங்களில் வந்து ஈடுபட வேண்டியது.
ம்
இப்போது நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணுறேன்னா நான் ஒரு உதவி பண்ணுவேன்.
ம்
நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க, நீங்கள் ஏதோ ஒரு உதவி பண்ணுறீங்க, நான் ஒரு உதவி பண்ணுறேன். ஒரு ரவுடிக்கு இன்னொரு ரவுடி உதவி என்ன பண்ணுவான்? கொலை தான் பண்ணுவான்.
ஓகே, அந்த மாதிரி நிறைய கொலைகள் ஏற்படும்.
அந்த மாதிரி வழக்குகள் நிறைய ஆயிடுச்சு ரவி பிரகாஷ் மேலே. அப்புறம் ரவி பிரகாஷ் மேலே நிறைய வழக்கு ஆகும்போது அவர் A+ ரவுடியாக சித்தரிக்கப்படுறார்.
ஒரு சாதாரண ஒரு ஸ்கூல் பிரச்சனையில தொடங்கின ஒரு விஷயம் இன்னைக்கு ஒரு ரவுடியாக மாற்றி அவர்
மாற்றி பிரபல ரவுடியை கொன்று இவர் பிரபல ரவுடியாகி இவரும் கொல்லப்பட்டு, இது பார்க்கும்போது என்ன இதுன்னு சொன்னால், இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த இளைஞர்களுடைய மனநிலை சீராக போகணும். அதுக்கு பெற்றோர்கள் மெயினாக வந்து பிள்ளைகளை கண்காணிக்கணுன்றது தான் நம்ம ஒரு எடுத்துக்காட்டு.
கிரைம் ஸ்டோரி நிகழ்ச்சியில ரவுடி ரவி பிரகாஷ் அவர்கள் குறித்து நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி.
நன்றி, வாழ்த்து.